குடும்ப பொறுப்பு கூடுதல் உழைப்பு கட்டிட பணியில் உன் உழைப்பு உன் பணியில் இல்லை சிறு வெறுப்பு. அதை உன் முகமே சொல்லுதே தனி சிறப்பு. ஒருவருக்கொருவர் இணைந்து முயன்றே குடும்பத்துடனே கட்டிட பணியே மகிழ்ச்சி உடனே உங்கள் பணியே உன் உழைப்பை காண்போர் யாவருக்கும் உற்சாக மாத்திரை ஆகிடுமே. உழைத்திடக்கூட வேண்டுமே எல்லோர்க்கும் கொடுப்பினையே. கட்டிட பணி கடினம் அல்லவே அது உன் உழைப்பை கண்டால் புரிய வருமே. கட்டிட பணி கடினம் அல்லவே அது உன் உழைப்பை கண்டால் புரிய வருமே. சமையல் வேலைகளை சட்டென முடித்து காலை உணவதை பட்டென முடித்து கட்டிட பணியின் உன் உழைப்பே நம் வீட்டை நாமே கட்டி கொண்டோமே என்பதிலும் ஓர் மகிழ்ச்சியே. நம் வீட்டை நாமே கட்டி கொண்டோமே என்பதிலும் ஓர் மகிழ்ச்சியே. கட்டிடத்தை காணும் போது அது சொல்லுமே உன் உழைப்பால் தானே நான் உயர்ந்தேனே என்று, உன் உழைப்பால் தானே நான் உயர்ந்தேனே என்று.